Taste Daily.
ப்ராப்பரான அணுகுமுறை இல்லை, என்ன ரொம்ப அலக்களிச்சாங்க, கேவலமா பேசுறாங்க, இதனால ஏற்பட்ட விரக்தியில தான் என்னுடைய மகன் வந்து இப்படி தாக்கியிருப்பார் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. இப்படியான அணுகுமுறை அரசு மருத்துவமனைகள்ல இல்லைன்னு நீங்க மறுத்துட முடியுமா? சிகிச்சையில தவறு இருக்கிறது, இல்ல இந்த மாதிரியான சிகிச்சை உங்களுக்கு பலனளிக்காது அப்படின்ற மாதிரியான இன்புட்ஸ் அந்த அவங்க சைடு கொடுத்ததும் இந்த கோபத்துக்கு ஒரு காரணம் அப்படின்னு தகவல்கள் வெளியில வந்துகிட்டு இருக்கு. ஒரு தனியார் மருத்துவமனை தரப்புல இருந்து இந்த மாதிரியான ஒரு விஷயம்.
நீங்க சொன்னது கரெக்ட், நீங்க சொன்னது முற்றிலும் உண்மை. நான் சொல்லாம விடலான்னு பார்த்தேன். நான் டாக்டர்ஸ் கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் வந்து எனக்கு வந்து பல பல தகவல்கள் கிடைச்சிருக்கு. எப்படி ரஜினி சாருடைய ஆப்ரேஷன் பத்தி நான் சொன்னேனோ, அல்லது அந்த கல்கட்டா ரேப் கேஸ் பத்தி நான் சொன்னேன், அது மாதிரி எனக்கு பல தகவல்கள் கிடைச்சிருச்சு. அது உள்ள ஆப்ரேஷன் தியேட்டர்ல வரைக்கும் இருந்த சிலர்கிட்ட. நம்பர் 1, இந்த டாக்டரே ஒரு நோயாளி.
i tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் லைஃப் லைன் ஹாஸ்பிட்டலினுடைய ஃபவுண்டர் மருத்துவர் திரு ராஜ்குமார் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள கிண்டி மருத்துவமனையில் உள்ள மருத்துவர் தாக்கப்பட்ட விவகாரம் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கோபி.
சார் இப்போ Sure sir, sure sir.
I Tamil நேயர்கள் வணக்கம்.
Sir இப்போ வந்து முக்கியமா சென்னை தலைநகரமே கொஞ்சம் பரபரப்புல இருக்கிற வகையில ஒரு சம்பவம் நடந்திருக்கு காலையில. அதாவது ஒரு சென்னை கிண்டியில இருக்கிற அந்த கலைஞர் நூற்றாண்டு பன்னோக்கு மருத்துவமனை, உயர் சிறப்பு மருத்துவமனை, அதுல வந்து புற்றுநோய் துறை பிரிவுல இருக்கிற மருத்துவர் வந்து இப்போ தாக்கப்பட்டிருக்கிறார். அவர் வந்து அவரு ட்ரீட்மெண்ட் கொடுத்த பிரேமான்ற பேஷண்டோட மகன் அவர் தான் விக்னேஷ்ன்றவர் தாக்கி இருக்கிறார். இப்போ இதற்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பேச இருக்கிறது, எங்க தவறு நடந்திருக்கிறது, வந்துகிட்டு இருக்கிற தகவல்கள் எப்படி இருக்கிறது நிறைய பேச வேண்டியிருக்கு. பட் இப்படி மருத்துவர் தாக்கப்பட்ட விவகாரம் அப்படிங்கிற அந்த சம்பவம் வந்து எப்படிப்பட்டதாக இருக்கிறது, உங்களோட ஒரு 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 முதல் பார்வை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க விரும்புறேன்.
முதல் கட்ட பார்வையில வந்து நேர்கள்கிட்ட என்ன சொல்லணும்னா, எல்லா தேசங்களோட நம்ம ஒப்பிட்டு பார்த்தா இந்திய பாரத தேசத்துல தான் ரொம்ப பெரிய அளவுக்கு மருத்துவ வன்மம் நடக்குது.
ம்.
அமெரிக்கால இருந்து ஒரு பெரிய ஜேர்னல் JAMA, ஜாமான்னு சொல்லுவாங்க, அமெரிக்கன் மெடிக்கல் அசோசியேஷன், அவங்களோட ஆய்வுல ஒரு முக்கியமான ஒரு, அதாவது ஒரு உலகாகிதம் கொடுத்து பயம் கொடுக்கிற ஒரு விவரத்தை புள்ளி விவரம் கொடுத்திருக்காங்க.
ஓகே.
அதாவது இந்தியாவுல அவங்க பார்த்த 10,000 பீப்புள் அந்த சாம்பிள் ஸ்டடியில 75% மருத்துவர்கள் அவர்கள் வாழ்க்கையில வன்மத்தை வந்து அவங்க எதிர்கொண்டிருக்காங்க. அது வந்து டைரக்டா அடிச்சிருக்கலாம், இல்ல சும்மா பேச பேச மிரட்டி இருக்கலாம், கத்தியை காத்திருக்கலாம், காட்டிக்கலாம். ஆனா 75% வேற எந்த நாட்டிலும் அப்படி இல்லை. 2-3 ஆப்பிரிக்கன் நாடுகள்ல வந்து 43%, 38% இருக்கு.
ம்.
75% இந்தியாவில் மட்டும்தான். நம்பர் 1. இது முதல் கட்டம். ரெண்டாவது விஷயம், என்னை பொறுத்த வரைக்கும் என்ன பெரிய வெட்க கேடுனா, எல்லாம் இதை குறிச்சிக்கங்க, 53 இந்திய மருத்துவர்கள் அவங்களுடைய பேஷண்ட்ஸோடைய சொந்தக்காரர்களால தாக்கப்பட்டு உயிரிழந்தனர்.
ஓகே.
வேற எந்த நாடுலயும் 53 பேரு இறந்து போகல. இதை தவிர ஏராளமான மருத்துவர்கள் இது தாங்காம சூசைட் பண்ணிட்டாங்க, தற்கொலை.
ஓகே.
ஒண்ணுமே இல்லை. எனக்கு தெரிஞ்ச ஒரு என்னோட ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஒரு அறுவை சிகிச்சையாளர் கூட இன்னொரு ஒரு ஸ்டாண்டில இருந்த இன்னொரு ஒரு சர்ஜன் எழுதி கொடுத்து இவர் தப்பு பண்ணிட்டாருன்னு எழுதி அவர் வந்து அவர் கேஸ் எல்லாம் போட்டு கேஸ் போயிட்டு இருந்துச்சு, தூக்கில மாட்டி இறந்து போனார் அநியாயத்துக்கு. அந்த இப்ப ஏற்பட்ட அந்த ஸ்டாண்டி டாக்டர் வந்து எழுதி கொடுத்தது அந்த சர்ஜன் நிறைய பேரை போட்டிருக்காரு. இதனால அவங்க வந்து ஒரு சிலர் டிப்ரெஷன் போயிருக்காங்க, அந்த ஒருத்தர் தற்கொலை பண்ணிட்டார். உன்னி Krishnan என்கிற டாக்டர் கொல்லம் என்கிற கேரளால இருந்து இதே மாதிரிதான் ஃப்ரீயா ஒரு கேஸ் பண்ணியிருக்காரு ஒரு ரோட்டரி கிளப்புக்கு.
Okay.
ஃப்ரீயா ஒரு கேஸ் பண்ணியிருக்காரு ஒரு ரோட்டரி கிளப்புக்கு. என்னமோ அந்த குழந்தைக்கு பல ஹார்ட் பிரச்சனைகள் இருந்தனால இறந்து போயிடுச்சு அந்த பிள்ளை. அந்த டெட் பாடியை கொண்டு வந்து அவர் வீட்டுக்கு வெளியில வச்சு, அவர் லான்ல வச்சு, எல்லா லோக்கல் சேனல்ஸ்லையும் போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டு அவரும் இதே மாதிரிதான் தூக்கிலிட்டு இறந்துட்டார், தூக்கு போட்டு இறந்துட்டார்.
Okay.
இது ரெண்டு கேஸ் டக்குன்னு நான் சொல்றேன், தற்கொலைகள். ஆனா டாக்டர் அவங்க என்ன சம்பாதிச்சிட்டாங்க, அவங்க போட்டாங்க. என்னோட இளைஞர்கள், மருத்துவ இளைஞர்கள் பார்க்கும்போது எனக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு. ஸ்கூல்ல இருந்து படிச்சு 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 நீட் எழுதி, அப்புறம் படிச்சு படிச்சு டாக்டர் ஆகி 15-20 வருஷம் படிச்சு ஒரு ஸ்பெஷலிஸ்ட் ஆகி எவனோ ஒருத்தன் வந்து இது மாதிரி குத்தி அவங்க கஷ்டப்படுறதா, அது அப்புறம் பேசுவோம். I will come back to the case. So stage 4 lung cancer, stage 3, stage 4 lung cancer survival is almost 0.
Okay. Okay.
Chemotherapy கொடுக்கும்போது உடம்பு கொஞ்சம் வீக் ஆகும். இப்ப கூட சொல்றேன், யாரா இருந்தாலும் எந்த கொம்பனா இருந்தாலும் அது கொடுத்தா கொஞ்சம் வீக் தான் ஆகும். அதுக்கப்புறம் உடம்பு திருப்பி பிக்கப் ஆகும்.
ம்.
சரியா கொஞ்சம் வீக்கா இருந்தனால சரியா போடலை எனக்கு ட்ரீட்மெண்ட். அதனால சரியா ஊசி வேற மாதிரி போடுவாங்களா? அது வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டல் போனா மண்டையில போடுவாங்க, இங்க மட்டும் போனா தொண்டையில போடுவாங்க. என்ன இதெல்லாம்?
ம்.
அந்த அந்த வியாதிக்குன்னு அந்த இன்ஜெக்ஷன் தான் இருக்கு.
சார், இருந்தாலும் அணுகுமுறை அப்படிங்கிறது வந்துங்க சார், இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல அங்க போறவங்க எல்லாருமே ஒரு ஏழைகள், நடுத்தர மக்கள், இவர்கள் தான் இப்போ அங்க மேக்சிமம் போறாங்க அப்படின்ற போது, ப்ராப்பரா கவனிக்கிறது இல்லை. ஏன் இப்ப கூட அவங்க பிரேமா தரப்புல இருந்து அவங்க கொடுத்திருக்கிற விளக்கத்துல பண்ண ட்ரீட்மெண்டால உடல்நிலை இன்னும் மோசம் அடைஞ்சது. அதை விட முக்கியமாக இன்னும் சொல்ல போனா ப்ராப்பரான அணுகுமுறை இல்லை, என்ன ரொம்ப அலக்களிச்சாங்க, கேவலமா பேசுறாங்க, ஒரு மரியாதையாக நடத்தப்படலை அப்படிங்கிறது அவங்களுடைய கவலையாக இருக்கு. இதனால ஏற்பட்ட விரக்தியில தான் என்னுடைய மகன் வந்து இப்படி தாக்கியிருப்பார் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. இப்படியான அணுகுமுறை அரசு மருத்துவமனைகள்ல இல்லைன்னு நீங்க மறுத்துட முடியுமா?
சரி கோபி, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்றேன். ஒரு ஜட்ஜ் இருக்காங்க, நீதிபதி. அவங்க வந்து டெய்லி ஒரு 30 40 50 கேசஸ் வந்து அவங்க டிஸ்போஸ் பண்றாங்க. அந்த டைம் 5 மணிக்கு முடிஞ்சா, 6 மணிக்கு முடிஞ்சா, 7 மணிக்கு முடிஞ்சா வீட்டுக்கு போறாங்க. ஆனா மருத்துவர்கள் அப்படி இல்லை. அந்த புறநோயாளிகள் அவுட் பேஷண்ட் வந்து 30க்கு பதிலாக 80 இருந்தாலும் அந்த 80 பார்த்துட்டு தான் போகணும். போய் நீ திருப்பி வீட்டுக்கு சொல்ல முடியாது. அந்த கடைசி 5 நாங்களும் மனிதர்கள் தான். அந்த கடைசி 5 பேஷண்ட் பார்க்கும்போதோ, கடைசி 7 பேஷண்ட் பார்க்கும்போதோ ஒரு எரிச்சல் இருக்கும். இப்ப நீங்க வந்து நான் 20 தான் பார்ப்பேன்னா அந்த 20 பார்க்க வேண்டிய ஆள் வந்து அவன் எரிச்சல்னா யோ ஏன் பண்ணான்னு திட்டலாம். 20 பார்க்க வேண்டிய டைம்ல அவனுக்கு 70 80 பார்க்க வச்சு அதை முடிச்சுட்டு அப்புறம் ஆப்ரேஷன் போது பார்த்தியா டாக்டர் லேட்டா வரான் ஆப்ரேஷன் அவன் இன்னும் இப்போ வெளியில போய் சீட் ஆடி இருக்கிற மாதிரி அவனை சொல்லி, நீங்க ஓமந்தூராரே பாருங்க. அந்த ஓமந்தூரார் பாத்தீங்கன்னா இல்ல இந்த கிங்ஸ் இன்ஸ்டியூட் சொல்லுவாங்க, இந்த கலைஞர் இடம், அங்கேயே ஒரு 20-30% இன்னும் வந்து அவங்களுக்கு வந்து அந்த வேகன்சிஸ் ஃபில்லப் ஆகல. என்னை பொறுத்த வரைக்கும் மாசு அண்ணங்கிறது ஒரு is a very good very good human being. நான் பார்த்த இதுல அந்த அமைச்சர்கள்ல வந்து ஒரு நல்ல மனது உள்ள மனிதன்னா அன்டவுட்லி அந்த மா சுப்பிரமணியன் தான். அவரை நான் தப்பு சொல்லலை. ஆனா சிஸ்டம் தப்பா இருந்துச்சுன்னா அதையும் எடுத்து சொல்ல வேண்டிய சமூக ஆர்வலர் நான். தப்பு தான். 30% 40% அவங்க வேலை இல்லாம அவங்க வேலைக்கு ஆளு ஃபில் பண்ணாம இருக்கீங்க. அப்ப இருக்கிற ஆள் வந்து ஆல்ரெடி கஷ்டப்படணும், இன்னும் ஜாஸ்தியா கஷ்டப்படணும். பின்ன அவன் வந்து பார்க்கும்போது கடைசி 4 பேஷண்ட் பார்க்கும்போது கொஞ்சம் எரிச்சலா இருக்க தானே செய்யும். அவன் கொஞ்சம் எரிச்சு விடுவான்.
ஓகே.
எல்லாரும் நம்ம ஆண்டவன் இல்லைங்க, நம்ம ஆண்டவன் இல்லைங்க, எல்லாருக்கும் ஒரு புன்னகை மனதெல்லாம் இருக்கும்.
இல்ல ஆனா சார் இல்ல ஆனா இப்போ இல்ல இந்த விவகாரத்துல ஒரு தவறு நடந்திருக்கு.
கொஞ்சம் கஷ்டம்.
தவறான சிகிச்சை அளித்ததனால் தான் நான் அவரை தாக்கினேன்னு அவங்க தரப்பு கருத்தாக இருக்கு. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணல, தாக்கினதுக்கு சப்போர்ட் பண்ணல. பட் அவர்கள் பண்ண அந்த தவறுக்கு மூல காரணமாக அரசு மருத்துவமனைகள்ல இருக்கிற ஒரு அந்த அணுகுமுறையும் காரணமாக இருக்கிறது அப்படின்ற அந்த கேள்வியை முன்வைக்கும் போது, பட் நீங்க மருத்துவர்கள் தரப்புல இருக்கிற கஷ்டங்களை நீங்க முன்வைக்கிறீங்க. பட் இந்த வாதத்துக்கு ரெண்டு பக்கமும் அந்த நீங்க சொல்ற கருத்தின்படி பார்த்தா நியாயங்கள் இருக்குதான். ஆனா இந்த பிரச்சனைக்கு இந்த வாதத்தை வைக்கிறதுன்றது சரியா? அந்த தவறு நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்.
அதாவது
இந்த சைடு அவங்க மக்கள் சொல்ற பாயிண்ட்டையும் நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்.
ஆமா, கொஞ்சம் சில சமயம் நான் ஒத்துக்கிறேன். சில சமயம் ஒரு தனியார் மருத்துவமனையோட கவர்மெண்ட் அரசு மருத்துவமனையில லோடு ஜாஸ்தி இருக்கிறதுனால, இவர்களும் மனிதர்களாக இருக்கிறதுனால பேச்சுல வந்து கொஞ்சம் அநாகரிகம் கூட நான் சொல்ல மாட்டேன், ஆனா அவ்வளவு ஒரு அன்போட பராமரிப்போட உட்காருமா வரேம்மா சொல்லுவாங்க தவிர, ஏய் நாயே பேயே கைத கஷ்டமானு எவனும் சொல்ல மாட்டான்.
ம்.
ஆனா அவர்கள் இன்னும் கொஞ்சம் அன்போட இருந்திருக்கலாமா? யாராலையும் அந்த கேள்வி இந்த பர்டிகுலர் கேஸ்க்கு யாராலையும் ஆன்சர் பண்ண முடியாது. ஆனா அவங்க வந்து அநியாயத்துக்கு அவங்களுக்கு வேலை இருக்குங்கிறது உண்மை, அவங்க இருக்க வேண்டிய வேகன்சிஸ் எல்லாம் ஃபில் பண்ணாம இருக்கிறதுங்கிறது உண்மை. அதாவது நீ ஒழுங்கா என்கிட்ட அணுகுமுறை அவ்வளவு அன்போட பேசல, அதனால நான் உனக்கு குத்தி கொலை பண்ணுவேங்கிறது. உன் சைக்கிள் செயின்ல வந்து அந்த காலத்தை சைக்கிள் செயின் இல்லாம போற, டபுள்ஸ் போற, அதனால உனக்கு ட்ரிபிள்ஸா போறீங்க, தூக்கு தண்டனை போடுறான்னு சொல்ற மாதிரி இருக்கு. அதாவது தண்டனைக்கும் பண்ண தவறுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கணும். சரிப்பா இன்னும் கொஞ்சம் நல்லா அணுகுமுறை பண்ணுங்கப்பா, உங்களுக்கு ஒரு ஃபைன் போடும் அப்படி சொன்னா பரவாயில்ல. இது இன்னும் அவங்க குத்தி கொலை பண்றது நான் பார்க்க வலைதளங்கள்ல ஆமாமா டாக்டர்ஸ் எல்லாம் இப்படிதான் பண்றாங்கன்னு ஒவ்வொருத்தரும் எழுத ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஏன் அந்த மாதிரி மருத்துவர்கள் வந்து, நான் வந்து கோபி பப்ளிக் ஃபோரம்ல சொல்றேன்,
ம்.
16 நாடுகள்ல உள்ள நான் போய் பேஷண்ட்ஸை பார்த்திருக்கேன், இல்லைன்னா ஆப்ரேட் பண்ணிருக்கேன், இல்லைன்னா மீட்டிங்ஸ்க்கு போயிருக்கேன், ஏதாவது பண்ணியிருக்கேன். 16 நாடுகள்லையும் இந்தியா போல வேற எந்த நாடுலையும் மருத்துவர்கள் அவ்வளவு டீட்டெயிலா பாக்குறதே இல்லை. நீங்க அமெரிக்கா இங்கிலாந்துல தான் வாட்ஸ்அப் நம்பரே கொடுக்க மாட்டாங்க. நீங்க பாத்தீங்க, எனக்கு பாத்தீங்கன்னா 3 மணி 2 மணி வந்துடும், சார் எங்க ஆண்டி போய் பண்ணாங்க டெஸ்ட், அப்படியே ஃபுல்லா அந்த 30 பேஜ் அனுப்பிடும், கொஞ்சம் பார்த்து சொல்றீங்களா? நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு 30 பேஜ் அந்த வாட்ஸ்அப் பார்க்கணும். அது ஒரு மிஸ்டேக் பண்ணா நீ தப்பு பண்ணுவேன்பா, அதுக்கு காசை வாங்குறோம், ஒரு நட்பு ரீதியா நாங்க பண்றோம். சத்தியமா நான் சொல்றேன், நான் அந்த ஜட்ஜி எல்லாம் சொல்லுவாங்க இதுல கோர்ட்ல என்னமெல்லாம் இது சொல்றது தவிர வேற சத்தியம் தவிர வேற எதுவும் இல்லை. Indian doctors are the best. இன்னைக்கு இங்கிலாந்துலயோ அமெரிக்காலயோ எந்த இடத்துல துபாயிலயோ போய் பாத்தீங்கன்னா top most doctors are Indian doctors. இதே ரங்காச்சாரி விஸ்வநாதனும் பிச்சு முத்தும் தான் அங்க பெரிய டாக்டர்ஸ்.
ம்.
ஏன் பின்ன எல்லா இடத்துலயும் நம்ம இந்தியன் டாக்டர்னா ஓடி வரோம். அதுவும் தமிழ் டாக்டர்ஸ் வந்து அதோட பெட்டர். நான் தமிழன் மரத்தமிழன் தான், அதனால நான் சொல்லல. இது வந்து அங்க இருந்து இங்க பாத்தீங்கன்னா மணிப்பூரும் மேகாலயால இருந்தும் வெஸ்ட் பெங்காலும் ஓடி வர்றாங்க. அப்படிப்பட்ட தமிழ் டாக்டரை இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல விரும்புறேன் கோபி. இந்த தமிழ் டாக்டர் பண்ணிட்டு யாரோ சொன்னாங்களா, நான் பார்த்தேன் ஒரு டெலிவிஷன் இது பார்த்தேன், 4 வடமாநில நபர்கள் இவரை தாக்கி இருக்கார்கள். இதெல்லாம் திசை திருப்பித்தனம். நான் கொலை பண்ணா டாக்டர் ராஜ்குமார் கொலை பண்ணாருன்னு போடுங்கப்பா, உண்மையை போடுங்கப்பா.
ம்.
சும்மா எவனோ ஒருத்தன் வடநாட்டுல இருந்து வந்தான் சொல்லி இதெல்லாம் கொஞ்சம் திசை திருப்பி இந்த பாலிடிக்ஸ் எல்லாம் இது மாதிரி விளையாடக்கூடாது.
கிண்டி கலைஞர் நூற்றாண்டு பன்னோக்கு மருத்துவமனையில நடந்த இந்த சம்பவத்துல உங்களுக்கு கிடைக்கப்பெற்ற தகவல்கள், ஏன்னா இப்போ நீங்களும் அங்க தொடர்புல இருப்பீங்க மருத்துவர்கள் கூட, உள்ள என்ன நடந்தது, ட்ரீட்மெண்ட் எந்த மாதிரி கொடுக்கப்பட்டிருந்தது உண்மையிலேயே அவர்களுக்கு, இதுல இவர்கள் தரப்பு சொல்ற பிரச்சனைகளாக, அதாவது பாதிக்கப்பட்டவர்கள் ட்ரீட்மெண்ட்னால பாதிக்கப்பட்டவர்கள்னு இப்போ சொல்லப்படுற, இப்போ தற்போது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற அவருடைய தாயார் தரப்புல இந்த சைடு இவங்க பாதிக்கப்பட்டதனுடைய காரணம் என்ன, இது சார்ந்த தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெற்ற தகவல்கள் என்னங்க சார், அதை கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிறீங்களா?
எனக்கு வந்து பல பல தகவல்கள் கிடைச்சிருக்கு. எப்படி ரஜினி சாருடைய ஆப்ரேஷன் பத்தி நான் சொன்னேனோ அல்லது அந்த கல்கட்டா ரேப் கேஸ் பத்தி நான் சொன்னேன், அது மாதிரி எனக்கு பல தகவல்கள் கிடைச்சிருச்சு. அது உள்ள ஆப்ரேஷன் தியேட்டர்ல வரைக்கும் இருந்த சிலர்கிட்ட. நம்பர் 1, இந்த டாக்டரே ஒரு நோயாளி.
ஓகே.
இது பொது வெளியில எதுக்காக சொல்லணும்னா, டாக்டர்ஸ் என்னமோ அவங்க வந்து 150 வருஷம் வரைக்கும் அவங்க சும்மா இருந்துட்டே இருப்பாங்க, சம்பாதிச்சுட்டே இருப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
ம்.
இந்தியன் டாக்டர்ஸ் வந்து பொதுவா அமெரிக்கன் டாக்டர்ஸோட 10-15 வருஷம் கம்மியா நாங்கெல்லாம் வாழுறோம். இந்த டென்ஷன் ஆகும்.
ம்.
இதெல்லாம் நான் சொல்றதெல்லாம் நெட்ல போய் செக் பண்ணுங்க, ஆய்வுகள் இருக்கு எல்லாத்துக்கும். மூணாவது பாயிண்ட், இவருக்கு வந்து ஒரு ரத்த குழா என்ன ரஜினிகாந்துக்கு கீழே இருந்தது அயோட்டிக் அனியூரிசம், இவரு கொஞ்சம் மேல இருந்துச்சு. ஆனா அந்த அயோட்டிக் அனியூரிசம்காக ஒரு பெரிய ஆபரேஷன் ஒரு சில வருடங்களுக்கு முன்னால இவரே அண்டர்கோ பண்ணியிருக்காரு. இந்த பாலாஜிங்கிற டாக்டர் அவரும் ஒரு பெரிய பெரிய நோயாளி தான்.
ம்.
அந்த அனியூரிசமுக்கு ஒரு கிராஃப்ட், அதாவது ஒரு ஆர்டிபிஷியல் டியூப் அது மாதிரி போடும்பொழுது ரஜினி சாருக்கு வச்ச மாதிரி அது வந்து அங்க ரத்தம் கட்டி வராம இருக்கிறதுக்காக அந்த ஆசிட்ராம்ங்கிற ஒரு மாத்திரையை சாப்பிடணும், ரத்தம் வந்து உறையாம கிளாட் பண்ணாம இருக்கிறதுக்கு சாப்பிடணும். இதனால இவருக்கு அந்த கத்தியால குத்தப்படும் போது ப்ளீடிங் வந்து நிக்கவே இல்லை. கழுத்துலயும் தலையிலையும் குத்திருக்காங்க பல முறை. ஒரு குத்து வந்து இந்த காது பக்கமும் இந்த பேக் பக்கமும் கிழிச்சு அங்க இருக்கு, அங்க போற ரத்த குழா கிழிஞ்சிருக்கு. இது வந்து ஒரு நோயாளி, இவருக்கே ஒரு பெரிய ஹார்ட்ல ஒரு அனியூரிசம்க்கு ஒரு ட்ரீட்மெண்ட் வச்சிருக்காங்க. இவரே ரத்த உறையாம இருக்கிறதுக்கு மாத்திரை சாப்பிட்டுருக்காரு. இவரே ஒரு கேன்சர் டாக்டர், இவர் வந்து ஒரு தப்பான காலை வெட்டிட்டாரு, அவர் தப்பான கண் எடுத்துட்டாருன்னா கூட எதுக்குமே ஒரு டாக்டர் கொல்லக்கூடாது. ஆனா இவங்க ஆதங்கத்துக்கு கொஞ்சமாவது ஒரு ஜஸ்டிபிகேஷன் இருக்கும். இது வந்து ஆண்டவன் கொடுத்த கேன்சர், அது வந்து எப்படியும் பேஷண்ட்டுக்கு பிரச்சனை தான் ஆகும்.
ம்.
அது மட்டும் இல்ல, அவங்க வந்து பல இந்த பேஷண்ட் பிரேமா வந்து சவிதா, சிம்ஸ் போன்ற பல மருத்துவமனைகளுக்கும் போயிட்டு வந்திருக்காங்க. எல்லாம் அதே தான் சொல்லியிருக்காங்க.
அதுல கூட ஒரு தகவல் இருக்கு. இப்போ இந்த மாதிரி நீங்க சொல்வது போல அந்த மற்ற மருத்துவமனைகள் எல்லாம் போய் கேட்கும் போது கூட அரசு மருத்துவமனையில கொடுக்கப்பட்ட சிகிச்சையில தவறு இருக்கிறது, இல்ல இந்த மாதிரியான சிகிச்சை உங்களுக்கு பலனளிக்காது அப்படின்ற மாதிரியான இன்புட்ஸ் அந்த அவங்க சைடு கொடுத்ததும் இந்த கோபத்துக்கு ஒரு காரணம் அப்படின்னு தகவல்கள் வெளியில வந்துகிட்டு இருக்கு. அந்த பாயிண்ட்ல என்ன சொல்லிக்க நினைக்கிறீங்க? இப்போ ஒரு தனியார் மருத்துவமனை தரப்புல இருந்து இந்த மாதிரியான ஒரு விஷயம்.
நீங்க சொன்னது கரெக்டு, நீங்க சொன்னது முற்றிலும் உண்மை. நான் சொல்லாம விடலான்னு பார்த்தேன். நான் சொன்னேன்ல, அந்த ஸ்டாலில ஒரு டாக்டர் வந்து சும்மா எல்லாரும் பார்த்து கொஞ்சம் ஹை லெவலுக்கு போயிட்டாரு. இவன் பண்ணது தப்பு, அவன் பண்ணது தப்பு, யாரோட்ட வந்தாலும் இதான் சொல்லிட்டு இருப்பான். எவ்வளவு பேர் ஒரு போட்டாலும் எனக்கு தெரியும். அதே போல டாக்டர்ஸ் கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் வந்து இன்னொருத்தர் வந்துச்சுன்னா, ஏ அவ்வளவு சரியா பண்ணலன்னு. இப்ப வந்து பெரும்பாலும் அது ரொம்ப கம்மியாயிடுச்சு. 100ல ஒரு 10-20 மருத்துவர்கள் தான், 100ல ஒரு 10 அது 15 மருத்துவர்கள் தான்.
ம்.
We have not done any study, தோராயமா சொல்றேன் அப்படி சொல்லுவாங்க. 85-90% டாக்டர்ஸ் வந்து சரியா தான் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில இப்படி வந்து அவங்க கொஞ்சம் அப்படி சொல்லியிருக்காங்கன்னு நானும் கேள்விப்பட்டேன். அதை நான் சொல்ல வேணாம்னு நினைச்சேன், நீங்க பிடிச்சிட்டீங்க.
ம்.
இது மாதிரி பல மற்ற மருத்துவமனைகளை அரசியல் இதுல சரியா கொடுக்கல, அரசு இதுலன்னு சொன்னதுனால கொஞ்சம் இவங்களை ஏத்தி விட்டுருக்கலாம், அது உண்மைதான். ஆனா அந்த டிசீஸை பாருங்க, டிசீஸ் வந்து ஆரம்பிக்கும் போது அவன் நான் ஸ்டேஜ் 1ல வந்தேன், அலக்கழிச்சாங்க, கடைசியில் அவங்க பாக்குறதுக்குள்ள ஸ்டேஜ் 4 ஆச்சுன்னா அவங்களுடைய ஆதங்கம் வந்து கம்ப்ளீட்டா அதுல ஒரு நீதி இருக்கு. இது வந்ததே நீ ஸ்டேஜ் 3 ஸ்டேஜ் 4 தானே வந்திருக்க.
ம்.
இந்த டாக்டருக்கு திருப்பி வருவோம்.
ம்.
இப்ப நம்ம உங்களுக்கு எனக்கெல்லாம் கோபி ஹீமோகுளோபின் எனக்கு வந்து 11 12 இருக்கும். 12 இருந்துச்சுன்னா நம்ம 3-4 மாசத்துக்கு ஒரு வாட்டி நான் பிளட் கொடுத்துட்டே இருப்பேன். 12னா பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் கொடுக்கலாம்.
ம்.
இந்த டாக்டருக்கு வந்து யூஸ்வலா 10க்கு கீழே போச்சுனால கொஞ்சம் வீக் ஆயிடும். அவங்க குத்துன குத்துல இந்த ப்ளீடிங் வந்ததுல 5க்கு வந்துருச்சு. அது 3 2ன்னா can be very very serious acute blood loss அவ்வளோ வந்துச்சுன்னா.
ஓகே.
நல்ல காலம் நம்ம அறுவை சிகிச்சையாளர்கள், ஹார்ட் டாக்டர்ஸ், வாஸ்குலர், அதாவது ரத்த குழாய்கள் அறுவை சிகிச்சை, அவங்க எல்லாரும் சேர்ந்து, ஏன்னா நீங்க என்ன பண்ணாலும் ஊத்திக்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்த ரத்தம் வந்து உறையாது.
ம்.
கஷ்டம் ப்ரெஷர் பண்ணி அதை ஸ்டிச் பண்ணி எல்லாம் பண்ணி ஓரளவுக்கு ஸ்டெபிலைஸ் ஆயிருக்கு. ரெண்டாவது விஷயம், இந்த குத்துல வந்து carotid artery and external jugular vein ரெண்டு ரொம்ப பெரிய ரத்த குழாய்கள் கழுத்துல இருக்கு கோபி. ஒண்ணு வந்து ஹார்ட்டுக்கு ரத்தம் எடுத்துட்டு போகுது, இன்னொன்னு வந்து பிரெயின்ல இருந்து, சாரி ஹார்ட் பிரெயினுக்கு ரத்தம் எடுத்துட்டு போகுது, இன்னொன்னு ஒண்ணு பிரெயின்ல இருந்து ரத்தம் வெளியில வருது.
ம். ம்.
இந்த ரெண்டுல வெட்டு இருந்தா இந்த பேஷண்டுடைய நிலைமைக்கு இந்த டாக்டர் வந்து நிச்சயமா இறந்திருப்பாரு. என்னமோ ஆண்டவன் புண்ணியத்துல அவரு இது வரைக்கும் பழிச்சிருக்காரு, ஸ்டில் சொல்ல முடியாது. ஏன்னா இந்த சடன் பிளட் லாஸ் கம்மியானதுனால சில சமயம்.
இந்த ஒரு சம்பவம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் 2 விஷயங்களை பேசுபொருளாகி இருக்கு இந்த சம்பவம். ஒண்ணு, இந்தியாவில் மருத்துவர்களுக்கான பாதுகாப்பு அப்படிங்கிறதுல அது ஒரு விஷயம். இது ரெண்டாவதா பேசலாம். அதற்கு முன்னதாக அரசு மருத்துவமனைகளில் கொடுக்கப்படுகிற மருத்துவ சிகிச்சைகளினுடைய தரம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறது. இந்த 2 பாயிண்ட் ஆஃப் வியூலும் நீங்க நிறைவாக சொல்லிக்க நினைக்கிற விஷயங்களோட இந்த நேர்காணலை முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
வண்டர்ஃபுல் கோபி, நல்லா நீங்க 360 டிகிரி கவர் பண்ணிருக்கீங்க. நம்பர் 1, இன்னைக்கு தமிழ்நாடுல அரசு மருத்துவமனைகள்ல சரியான சிகிச்சை கொடுக்கப்படுகிறதா என்னது பதில் வந்து ஆமாம், சரியான சிகிச்சை கொடுக்கப்படுகிறது. பக்கா சிடி ஸ்கேன் இருக்கு, MRI இருக்கு, எல்லாம் இருக்கு. அவங்களுக்கு நல்ல மருத்துவர்கள் இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் இந்த lower end staff, nurses, junior மருத்துவர்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமா எடுத்தா
ஒரு சின்ன விஷயம் மேற்கோள் காட்டுறேங்க சார். இப்போ ரீசெண்டா கூட கோத்தகிரியில ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல பவர் கட் ஆகி குழந்தைக்கு வந்து இந்த லைட் டார்ச் லைட் வெளிச்சத்துல சிகிச்சை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம். இந்த மாதிரி ஆனா தவறுகளும் இன்னும் மேம்படுத்தப்பட வேண்டிய விஷயங்களும் இருக்குதானே?
உண்மைதான். அப்படி இருந்தும் நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு can we get better, மேம்படுத்த வேண்டிய விஷயங்கள் இருக்குதான் செய்யுது. இன்னைக்கு இந்தியாவில மட்டும் சரியில்லை, உலகத்திலயும் ஓரளவுக்கு தரமான மருத்துவம் நம்ம வந்து மருத்துவமனைகளை கொடுத்துருக்குன்னா பாத்தீங்கன்னா, நான் டிராவல் பண்ணியிருக்கேன். நீங்க வந்து வெஸ்ட் பெங்கால்லயோ, ஜார்க்கண்ட்லயோ, சத்தீஸ்கர்லயோ, தெலுங்கானாலயோ, ஆந்திர பிரதேஷ்லயோ நீங்க அங்க டிராவல் பண்ணி, கேரளா is an exception. Kerala ரொம்ப உயர்தரம். கேரளா, தமிழ்நாடு இன்னைக்கு இந்தியால ரொம்ப அதிக அளவுக்கு ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸா மருத்துவமனை கொடுக்குறாங்க. ஒரு சில மாற்றங்கள் செய்யலாம். இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு வந்த அப்புறம் அதுக்கு ஒரு பதிலாக இன்னும் கொஞ்சம் மருத்துவர்கள் அப்பாயிண்ட் பண்ணி, இன்னும் கொஞ்சம் செவிலியர்களும் கொஞ்சம் அப்பாயிண்ட் பண்ணி கொஞ்சம் சிஸ்டம்ஸ் கொஞ்சம் ரெடி பண்ணா நல்லா இருக்குங்கிறது என்னுடைய தாழ்ந்த கருத்து.
ஓகே.
ரெண்டாவது டெஃபினட்டா மருத்துவர்கள் சாஃப்ட் டார்கெட்ஸ். ஏன் தெரியுமா? பல மருத்துவர்களே மருத்துவர்களை போடுவாங்க. இந்த கேஸ்ல வந்து வெளியில போய் அவங்க சொல்லலைன்னா இந்த மாதிரி வந்திருக்காரு. நான் சொன்னல அந்த ஸ்டான்லி சர்ஜன், சர்ஜிக்கல் கேஸ்ட்ரோ, அவர் எல்லாரையும் போய் சொல்லுவார். அது போல இன்னொரு மருத்துவர் ஒரு மருத்துவர் அட்டாக் பண்ணக்கூடாது கூடாது நான் பல முறை சொல்லுவேன்.
ம்.
மூணாவது பாயிண்ட் வந்து ஒரு மருத்துவர் மேல ஒரு அட்டாக் வந்துச்சுன்னா கொஞ்ச நேரம் ஸ்ட்ரைக் பண்ணா, நீங்க ஏன் ஸ்ட்ரைக் பண்றீங்க, நீங்க ஸ்ட்ரைக் பண்ணா பப்ளிக் இதாகும்னு சொல்லி மருத்துவர்களை போட்டு திருப்பி அட்டாக் பண்றாங்க. என்ன பண்றது?
ம்.
பல நாடுகள்ல வந்து ஸ்ட்ரைக் பண்ணி, ஸ்ட்ரைக் மட்டும் பண்ணாம அவங்க வந்து அவ்வளவு கஷ்டங்கள் கொடுப்பாங்க அமெரிக்காலெல்லாம். பட் இந்தியாவில மட்டும் அவங்க ஸ்ட்ரைக் பண்ணா ஒரு 4-5 நாளுக்கு அப்புறம்னா எப்படி நீங்க வந்து பப்ளிக்கு கொடுக்காம இருக்க முடியும் அடிச்சு போடுவாங்க. ஸோ மருத்துவர்களை வந்து எதிரிகளா பார்க்காம உயிரை காக்கும் தோழர்களாக, நீங்க குரான் படிச்சீங்கன்னா அல்லா பாதேன் ஹக்கீம்னு சொல்லி சையத் புகாரியோட அந்த ஹதீத்ல சொல்லியிருக்காரு நபிநாயகம். அல்லாவுக்கு அப்புறம் நீ வந்து உனக்கு ட்ரீட் பண்ற ஹக்கீம்னா டாக்டர் நீ வச்சுக்கோன்னு சொல்லியிருக்காரு. அதனாலதான் பெரும்பாலும் இஸ்லாமிய நாடுகள்ல வந்து டாக்டர்ஸ் ரொம்ப மாதிரி மேல வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி அட்டாக்லாம் நடக்கவே நடக்கும். பட் இங்க ரொம்ப மோசமா இருக்கு, அது ரொம்ப மோசமா இருக்கு.
ம்.
இதை வந்து மாத்தணும். ஒரு நல்ல லா கொண்டு வந்திருக்காங்க. அந்த லா வந்து ஒழுங்கா இன்டு இஃபெக்ட் கொண்டு வந்து ஒரு அடி இது மாதிரி அடிக்கும்போது உடனே பெங்களூர்ல ஃபார் எக்ஸாம்பிள் 4 நாளுக்கு முன்னால பின்னி படல் எடுத்துட்டாங்க ஒரு கார்டியாலஜிஸ்ட், ஒரு பிரச்சனை ஆச்சு. இது மாதிரி டாக்டர்ஸ் பயந்துருக்கணும்னா நம்ம வந்து இந்த நீட்டு பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் நீட்டு மெடிக்கல் சேரும் போது கொஞ்சம் கராட்டே, குங்ஃபூ இதெல்லாம் கூட நம்ம கத்துக்கணும் நம்ம மருத்துவர்களுக்கு.
ம்.
ஏன்னா தற்காப்புக்காக பண்ணணும்னு சொல்லி விடைபெறுகிறேன்.
ம்.
அதோதான் என்னுடைய நிறைவான ஒரு கருத்து.
ஓகேங்க சார். ஸோ தற்போதைய இந்த விவகாரத்துல பல கோணங்கள்ல உங்களுடைய கருத்துக்களை வச்சிருக்கிறீங்க. இது சம்பந்தப்பட்டவர்களுக்கு மக்களுக்கும் போய் சேரட்டும். தற்போது வரை பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி கோபி, வணக்கம். நேயர்களுக்கும் வணக்கம்.